அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி. திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் தேரில் ஏறி வருகின்றான். திருவண்ணாமலை சோதிவானவன் திருவடி பதித்து வருகின்றான். அருளுரு ஆயிரம் காட்டிய நாதன் அம்மையப்பனாய் வருகின்றான். கைலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரி தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரி தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரி தருகின்றான். குருவாய் திருப்பெருந்துறையில் அருளிய கோலம் காட்டி வருகின்றான். திருவாய் மலர்ந்து வேதம்
கழி கூத்தரு பாடலோடாடல் பயின்றிடுமாகாதே.
பாண்டின நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே.
ஆர்வம் கூற யானவமே முடையார் பிணத்தின் முடிவின்றி.
பாடி சாமி எழுப்புறோமா நம்ம? இல்ல, அவர் தூங்க மாட்டார். இமையாத கண்ணுடையவர், அவர் கண்ணை இமைக்க மாட்டார். இமைச்சாதானே தூங்குவார் அவருக்கு. அதனால இமையாத கண்ணுடையவர் நமக்குள்ள ஆன்மாக்குள்ள இருக்காருல்ல பதி பாச பசு பாசம் அப்படின்னு, அந்த பதிய உள்ளிருக்கும் பதியை எழுப்புவதற்காக, நமக்குள்ள இருக்கிற பதியை எழுப்புவதற்காக தான் திருப்பள்ளி எழுச்சி திருவான்பாவை எல்லாம்.
சாதக துயரிட பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை.
ஆடிய வேள்வி சரிந்திட தேவர் ஓடியவா படி உந்தி பர.
உன்னற்கு அறியான் ஒருவன் இரோசீரான். உலகில் பல ஓற்றுவார் பெரிய உலகமெல்லாம் உரல் போதாதென்று கலக்கமடியவர் வந்து நின்றார் வான உலகங்கள் போதாதென்று. தோத்திரம் கொண்ட சுதை விளங்க சோத்தன் என்று சொல்லி சொல்லி வெண்ணகை பண்ணமர் மென்மொழியே.
பத்து அடையாளங்கள், இறைவனுக்கான பத்து அடையாளங்கள். இது திருநாம. தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை முன்னீரும் வாரியும் இல்லார் முனிவர் குழாம்
இனிய குயிலே ஏ
சோதி
என்னால் சுசிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொண்ட நோயை.
அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
ரமணிக்கே நேசமு வைத்தனையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தல்.
கருணையே உருவமாகி அற்புத கோலம் மீறி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று கொப்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. கொப்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி.
அருள் உணர்வோடு அடியார்களை வரவேற்று வணங்கி திருவடி பூஜை செய்து அன்பும் அறமும் எங்கும் பரவுமாறு அன்னம்பாலிப்பு செய்யும் சிவநேயரும் சிவனடியார் நேயமுடைய சிவபுண்ணிய செல்வர் கீழப்பூங்கலைச் சேர்ந்த திரு வானாயினா வானாயினா நாச்சியப்பன் செட்டியார் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் மக்கள் உற்றார் உறவினர் அனைவரும் திருவடி அன்பும் திருமுறை அன்பும் சிவனடி பண்பும் நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வமும் மற்றும் பிற நலங்களும் பெற்று நீடு இருந்து வாழ திருவருள் புரிவீராக.
மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ
தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா, உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா, உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே.
யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் என்னில் நிலைப்பவன் நீதான் அருணாச்சலா. உனை நாடினே.